இதே சொல்லி சொல்லி நீங்க நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழுகின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கிறதாக தெளிவுபடுத்திட்டோம். ஏன்னா சிஏ எப்பவுமே நிலைப்பாடு இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது. தமிழகத்தில் இருக்கின்ற எந்த ஒரு சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அதற்கு நாங்கள் எதிர்ப்போம், முறியடிப்போம், துணை இருப்போம். சட்டமன்றத்திலே பதிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எடுத்து பாருங்க. என்ன நீங்க இந்த சட்டத்துல என்ன தவறுன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். இது வந்து மூடாந்தரமா எல்லாரும் தயவு செய்து அருள் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இந்த மூன்று சட்டங்கள் இருக்கின்றன. இந்த மூன்று சட்டத்தில் விவசாயிகள் எதில் பாதிக்கிறார் அதை சொல்லுங்கள். தமிழ்நாடு விவசாயிகள்.
விவசாயிகளின் தொடர்ச்சியான போராட்டங்களுக்கு பிறகு மூன்று வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற இருப்பதாக பிரதமர்.